Recycle bin properties, recycle bin property, recycle property settings, operation. இந்த இங்கிலீஷ் எவன்டா தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சு கொடுத்தது? வந்தானா குழி தோண்டி நானே பத்தி போடுவேன்டா. ரீசைக்கிள்
கண்ணால என் கண்ணோட மோது,
கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீதான். இது வேற மண்டையில உட்கார்ந்தா போய் தொலையவே மாட்டேங்குது. வந்தா என்ன போய் தொலைய வேண்டியதானே. விருந்தாளி வீட்டுக்கு வந்த மாதிரியே அப்படியே கிடக்குறது. ரீசைக்கிள் ஆஃப் ப்ரொடக்ஷன்
கண்ணால என் கண்
டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டேன், போயிரு, கிளம்பிரு கிளம்பிரு, அவ்வளவுதான் உனக்கு டைம் முடிஞ்சிருச்சு, கிளம்பிரு. A B C D F G H management.
காலை கனவினில் காதல் கொண்டேன்,
கண்விழித்தேனவன் காணவில்லை, கண்விழித்தேனவன். ஐயோ, search of Chrome history all boys deleting.
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை.
உன் வாயில வண்டி மாடி நின்னு போய் தொலை. ஐயோ, ரெண்டு வாரமா இந்த பாட்டு மண்டையை விட்டு போய் தொலைய மாட்டேங்குது. போய் தொலை.
இன்னும் ரெண்டு மாசம் இந்த தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன்.
ரெண்டு மாசமா உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
நான் உங்களை பைத்தியக்காரன் ஆக்காம நான் போக மாட்டேன்டா.
அது வேற இந்த பாட்டால பைத்தியமா தான் இங்க. நீனும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டியா? புக் எடுத்து ரெண்டு லைன் மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா ரெண்டு வாரமாவே உன் பாட்டு தான் மண்டையில ஏறி கிடக்குது. மரியாதையா ஓடி போயிரு.
நான் போக மாட்டேன்டா.
ஐயோ ஐயோ, மண்ணை விட்டு போய் தொலைய மாட்டேங்குதே சாமி. என்னாச்சுப்பா, பதறாம சொல்லு. காலை கனவினில் காதல் கொண்டேன். மண்டையில ஏறி உட்காந்துக்கிட்டு தவையில வாசிக்குது சாமி. ஒரு பொழப்பே ஒரு படம் விட மாட்டேங்குது, போய் தொலைய மாட்டேங்குது சாமி. இந்த பாட்டு குடிசை போட்டு உட்காந்துருச்சாட்டுக்குது சாமி. என்ன பண்றதுனே தெரியல.
எப்ப அந்த பாட்டு தமிழ்நாட்டுல கொரோனாவை விட ரொம்ப அதிகமா பரவிட்டு இருக்குப்பா. அந்த பாட்டெல்லாம் விரட்டுறது ரொம்ப கஷ்டம்ப்பா.
அந்த பாட்டை நான் எப்படி விரட்ட போறேன் சாமி?
காலை கனவினில் காதல் கொண்டேன்.
ஏதோ ஒரு பாட்டு வந்தா விருந்தாளி மாதிரி ரெண்டு நாள் இருக்கலாம், இல்ல நாலு நாள் இருக்கலாம். இதுக்குன்னு மண்டைக்குள்ள டென்ட் போட்டு வருஷ கணக்குல இருக்கும்னு நினைச்சா உன்னை விரட்ட ஒரு ஆயுதம் ரெடி பண்ணிட்டேன்.
रुको जरा।
காலை கனவினில் காதல் கொண்டே.
Thoothukudi kothanur.
நான் போயிரு நான் போயிரு போயிரு.
அந்த பயம் இருக்கட்டும். வணக்கம் நண்பர்களே, ஃபுல் வீடியோ வந்து கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் நாங்கள். மறக்காமல் அதில் போய் பாருங்க எல்லாரும்.
மறக்காம நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாங்க, இந்த பொழப்பு தழப்பெல்லாம் விட்டுவிட்டு இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.